யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlogs channel.
இந்த மலை பக்கமா தெரியுது, அந்த மலை அதை விட உயரமா இருக்குது, அது தூரமா தெரியுது.
நம்ம ஏற்கனவே கேரளா போனதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் நம்ம சேனலில்.
மேகங்கள் சூப்பரா ரொம்ப ஹைட்டா இருக்கு.
பார்க்காதவங்க மறக்காமல் நம்ம சேனலில் போய் பாருங்கள். அதில் தொடர்ச்சியாக இரண்டாவது பாகமாக பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நான் போடுறேன். ஆக்சுவலாக நாங்கள் கேரளா போனதே பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தைய வீட்டோட ஃபங்க்ஷனுக்கு தான், அதாவது கிரகப்பிரவேசத்துக்காக. அதைவே நாங்கள் டூராக மாற்றிட்டோம், அவ்வளோதான். பாருங்கள், போன வீடியோட கண்டினியூஷன். என் மாப்பிள்ளை நானும் வெளியே போயிட்டு திரும்பி சாவடியூருக்கு வந்தோம். பாருங்கள், சாவடியூர் பவானி பிரிட்ஜு, பவானி ஆறோட பிரிட்ஜு.
சுத்தி பார்க்கறதுக்கு மலை வந்துச்சு.
திருப்பி பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம், கிரகப்பிரவேச வீட்டுக்கு.
கொஞ்ச நேரம் ஏமா
அதாவது இந்த பவானி ஆறுக்கு பக்கத்துலேயே தான் அவங்க ஏரியா சாவடியூருங்கிறது இருக்குது. கேரளா பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்க காரணம் அங்கே இயற்கை வந்து அதாவது இயற்கை வளங்களை பார்த்திங்கன்னா பாதுகாக்கிறாங்க, பேணி பாதுகாக்கிறாங்க. அதுதான் உண்மை. நம்ம தமிழ்நாட்டில் அதை நம்ம பாதுகாக்க தவறிட்டோங்கிறது தான் தவிர்க்க முடியாத உண்மை.
நேரா போனா எப்படின்னு தெரியல. நான் அப்படி போனா வேணா நம்ம வீட்லயே அப்படி போனோம்ல அவ்வளோ தூரம்.
அதனால் அங்கே பார்த்திங்கன்னா எப்போவுமே அழகும் அந்த கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க.
அந்த ரோட்டு போனா ஊட்டியாமா. ஸ்ட்ரைட்டா. ஸ்ட்ரைட்டா போனா ஊட்டியாமா.
இதுதான் சாவடியூர் மெயின்லேருந்து நாங்கள் உள்ளே கட்டாகி இது முள்ளி போகிற வழிங்க. முள்ளிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த வழியே போனாவே நம்ம ஊட்டி தமிழ்நாடு வந்து சேர்ந்துடும்.
ஓடு வீடெல்லாம் மணப்பாறை ஆயிடுச்சுங்க, பிரச்சனையே இல்லை.
கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி போயிடலாம். அந்த ரூட் இது. நடுவில் வந்து கேரளா பகுதிகள் இருக்குது. இதான் சாவடியூரில் உள்ளார முள்ளி போகிற வழியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கள் குழந்தை வீட்டோட பக்கத்துக்கு வந்துட்டோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா எப்போவுமே அமைதியாக ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த வழியில் பார்த்திங்கன்னா பஸ்ஸு லாரியெல்லாம் போகவே போகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முள்ளி தாண்டி ஊட்டி சொன்னேன்லங்க, ஊட்டி பக்கமாக இருக்குதுன்னு. அந்த ஊட்டி ஜாயிண்ட் ஆகிற ரோட்டு பார்த்திங்கன்னா ஊட்டி ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா ஊட்டி ரோடு ஜாயிண்ட் ஆனோடனே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செக் போஸ்ட் இருக்குது. அங்கே அலௌடு இல்லையாம்மா. அந்த ரூட்டே வந்து க்ளோஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஊட்டிக்கு அந்த வழியில் போக முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து திக் ஃபாரஸ்ட் இடையில இருக்குது அப்படிங்கிறனால ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக அறிவிச்சுக்கிறாங்க கவர்மெண்ட். நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம் பவானி ஆற்றை பார்க்குறக்கு. ஆக்சுவலாக நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நானும் மாப்பிள்ளை மட்டும் பவானி ஆற்றுல போய் ஜாலியாக கொஞ்சம் பார்த்துட்டு வந்தோம், வீடியோவில் எடுத்துகிட்டு வந்தோன்னே. உடனே வீட்டிலேருந்துங்க எல்லோரும் கோவிச்சிட்டாங்க. அதனால் திருப்பி எல்லோரையும் கூட்டிகிட்டு நடந்தே பவானி ஆற்றுக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஏதோ ஒரு ஷார்ட்கட் இருக்காம்மா வீட்டிலேருந்து, அது வழியாக போகலான்னு பாருங்கள். இது ஒரு சந்தில் போனால் நேராக பவானி ஆறே போயிருன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சந்தில் போயிட்டுருக்குறோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
அப்படியே போகிற வழியில் இருந்த தாட்பூட் பழம்னு சொல்லுவாங்கல்லங்க, அதான் ஃபேஷன் ஃப்ரூட், அதை பறித்து சாப்பிட்டே போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பழம். இதை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்த்தேன். புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி ஒரு அற்புதமான சுவை. பாருங்கள், இந்த ஷார்ட்கட்டில் வந்தால் நேராக பவானி ஆறோட கீழ்ப்பகுதிக்கு வருது. ஆக்சுவலாக இந்த பகுதியில் நல்லா படியெல்லாம் கட்டி விட்டுருக்குறாங்க, சூப்பராக இறங்கி உள்ளே போகிற மாதிரி. ஆனால் என்னாச்சுன்னா, நாங்கள் போன டைம் லேடிஸ் எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம போய் அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு வேற ஒரு வழியில் கீழே இறங்கி போகிற மாதிரி வழி இருந்துச்சு. ஆனால் அது வழியாக இறங்கி போனோம்னா, நான் போன டைம் போய் வீடியோ எடுத்தேன்ல, அந்த இடத்துக்கு போக முடியாது. இது வந்து ஆற்றுக்கு இந்த பக்கம். ஆக்சுவலாக ஆற்றுக்கு அந்த பக்கம் தான் இறங்குறதுக்கெல்லாம் நல்லா வசதியாக இருக்குது.
குடுமா ஹாய் சொல்லு.
அந்த பக்கம் போகணுன்னா பாலத்து மேலே ஏறி தான் போகணும். நாங்கள் சும்மா இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போயிட்டுருக்குறோம். ஏன்னா அங்கே சில பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு இது வழியாக இறங்கி போயிட்டுருக்குறோம். பாருங்கள், பவானி ஆறோட அழகே அழகு தான், கொள்ளை அழகு. இது ஆக்சுவலாக வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி கேரளாக்குள்ளே பாஞ்சு மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையம் ஃபுல்லாமே பவானி ஆறு நம்பி தான் நாங்கள்லாம் இருக்கிறோம். எங்களுக்கு குடி தண்ணீர் ப்ளஸ் விவசாய தண்ணீர் எல்லாமே இந்த பவானி ஆறு தான்.
ஏய் ஹேமேஷ் நில்லு.
கடைசியாக கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பவானிங்கிற ஊருக்கு போய் அங்கே வந்து காவிரி ஆற்றோட கலக்குது. இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த பவானி ரிவர் வந்து கேரளாக்குள்ளே ஓடுறது அழகை பார்க்குறக்கே வந்து இரண்டு கண்கள் போதாது, அவ்வளோ ஒரு அழகு. அப்படியே தண்ணி பார்த்திங்கன்னா, அந்த தண்ணி ஓடுற சவுண்டு அப்படியே தெளிந்த நீராக ஓடுது. ஒரு சின்ன குப்பை தூசும் கூட இல்லாத அளவுக்கு சுத்தமாக இருக்குது இந்த தண்ணி. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கேரளாவில் தான் இந்த மாதிரி பார்த்தேங்க. நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுனா அது இவங்கள தான். இவங்க அமெரிக்காக்காரங்களவே மிஞ்சிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து பாதுகாக்கிறாங்க தான் உண்மையான வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். பாதுகாக்குங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தணும். பாருங்கள், இது வந்து நியூவாக கட்டின பிரிட்ஜு. இது மேலே தான் ஆக்சுவலாக வந்து கேரளா பாலக்காடுக்கு போகிற அந்த ரோடு இருக்குது. அதுக்கடியில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இருக்கிறது வந்து பழைய காலத்தில் போடப்பட்ட பிரிட்ஜு. அது வந்து தண்ணி ஒட்டியே இருக்குது. தரைப்பாலம் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஆனால் அதில் பாதி பாலத்தை காணோம். பாருங்கள், எங்கள் கூட வந்த குட்டி பையன் மீன் பிடிச்சி எடுத்து காமிச்சிட்டுக்கிறான்.
மீனா
வேறு ஒரு தாத்தா மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. என் பசங்க ரெண்டோட அட்டகாசம் தாங்க முடியலைங்க.
வந்துடாதீங்க.
அவங்க இந்த பிரிட்ஜுக்கு அந்த கொஞ்சம் நடுவில் தண்ணி போகுது, தாண்டி குதிச்சு போயிட்டானுங்க. எனக்கு பயமாக இருக்குது. எங்கள் யாருக்கும் நீச்சல் தெரியாது.
ஹேமேஷ் சிவேஷ்
தண்ணியால் இந்த இடத்துல ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. பாருங்கள், ஆப்போசிட்டில் இருக்க இடம் தான் நாங்கள் போன வீடியோவில் போட்ட இடம். அங்கே வந்து கார் போகலாம், வண்டி எல்லாமே போகலாம். ஆக்சுவலாக அங்கே சூப்பராக இருக்கும். இங்கே வந்து இறங்கவே முடியாது தண்ணி. இங்கே இறங்குனா போய் சேர வேண்டியது தான். ஏன்னா அவ்வளோ தண்ணி வேகமாக ஃபோர்ஸாக போகுது. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் இறங்க முடியும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த பக்கம் தெரியுதுங்களா, கார் நிற்கிதுல்ல, அந்த இடத்துக்கு போனால் தான் சூப்பராக இருக்கும்.
முடியெல்லாம் பேய் மாதிரி பெப்பர பேன் இருக்கு.
அங்கே வந்து இறங்கி விளையாடலாம். தண்ணி அங்கே குறைவாக தான் போகுது, முட்டிங்கால் அளவு போகுது. ஆனால் இங்கே ரொம்ப ரொம்ப ஆழமாக இருக்குது இந்த பகுதி.
சூப்பராக இருக்குதுங்க இந்த பிளேஸ். ஹாய்,
அந்த பக்கம் போயிட்டு திரும்ப வந்துடுறோம்.
இதாங்க என் ஒய்ஃபு. நீங்கள் யாரும் பார்த்தது இல்லைல்ல.
ஆமா, குணா குகை மாதிரி இருக்குல்ல?
பாருங்கள், மறுபடி வந்து இந்த பகுதியில் குழந்தைகள்லாம் வந்து இறங்க முடியாதனால திருப்பி பாலத்து மேலே ஏறி அந்த பக்கம் போகலான்னு முடிவெடுத்து மறுபடியும் நடந்தே போகிறோம்.
இல்லம்மா, குணா குகை மாதிரி இருக்குது. ஆமாம்மா.
திருப்பி பாலத்து மேலே ஏறணும்னா இந்த ஒரு குகை மாதிரி இருக்கிற இந்த பகுதி வழியே போகணும்.
ஏய், அதுல ஏறாத, வேண்டாம், சுத்தி தான் போகணும்.
பார்த்தீங்கன்னா இந்த குணா படத்தில் வர குகை மாதிரி இருக்குது இந்த இடம்.
வாங்க.
இவ்வளவு குட்டி வழிதாடா இருக்கும், எப்படி நீ உள்ள போவேன்?
இந்த பாறையிலே வேர் எப்படி பாரு, இந்த வேர் இறங்கி இந்த மரம் அப்படி இந்த பக்கம் வரைக்கும் வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த பாறை மேலெல்லாம் நிறையா மரங்கள் முளைச்சி வேரெல்லாம் வெளியிலே இருக்குது. ஆனால் அப்பவும் அப்படியே அது உயிரோடு இருக்குது.
ஏய், கூட்டிட்டு போக மாட்டேன் அப்புறம்.
அந்த மரங்கள் எல்லாம் அப்படியே அந்த தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது.
சுஜி வெயிட் பண்ணு.
இந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சியை நம்ம எங்கே பார்க்க முடியும்? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம பாலத்து மேலே போயிட்டுருக்குறோம். பாலத்துக்கு போகிற வழிக்கு போயிட்டுருக்குறோம். ஆக்சுவலாக பாலத்து மேலே ஏறி அந்த பக்கம் போனோம்னா தான் இதே மாதிரி இன்னொரு இறக்கம் வரும் அந்த பக்கம். அங்கே இறங்குனா தான் அந்த அதாவது ஆற்றோட அக்கறைக்கு போக முடியும். ஆக்சுவலாக அங்கே தான் சூப்பராக இருக்குங்க. இறங்கி விளையாடுற அளவுக்கு நல்ல இடம் இருக்குது. நீங்கள் கேரளா வந்தீங்கன்னா, அதாவது கேரளாவே ஆக்சுவலாக ரொம்ப இன்டீரியராக வர தேவையில்லை.
ஏய் இருங்க, ஃபேமஸே நில்லு, ஃபேமஸே.
கோயம்புத்தூர் வந்துட்டு அங்கேருந்து ஆனைக்கட்டி பஸ் ஏறி வந்துட்டிங்கன்னா, இல்லை யாராவது ஆனைக்கட்டிக்கு சுற்றுலா வந்திருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த பகுதியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலாக ஆனைக்கட்டிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பகுதி இருக்குது. சாவடியூர்னு கேட்டால் எல்லாத்துக்குமே தெரியும் கேரளாக்காரங்கெல்லாம். அப்புறம் இங்கே நிறையா தமிழர்கள் வசிக்கிற பகுதி இருக்குது. ஆக்சுவலாக என் குழந்தையாகவும் ஒரு தமிழச்சி தான். திருப்பூர் மாவட்டத்தில் தான் அவங்க பிறந்து வளர்ந்தாங்க. இப்போ வந்து இங்கே செட்டில் ஆகிருக்குறாங்க. இங்கே ஆக்சுவலாக தோட்டமெல்லாம் இருக்குது, அதை பார்த்துக்கிறக்காக செட்டில் ஆகிருக்குறாங்க. நல்லா இருக்குங்க. ஆனால் இங்கே பிளேசஸ் எல்லாம் பாருங்கள். இந்த பாலத்து மேலே இந்த நிற்கிறப்போ வண்டி ஏதாவது போச்சுன்னா அப்படியே பாலம் ஆடுதுங்க. பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது இங்கிருந்து.
அந்த பக்கம் மட்டும் தண்ணி கம்மியா தெரியுமா? இங்க
அதாவது ஆனைக்கட்டியிலேருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சாவடியூருங்கிற அமைஞ்சிருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நிறைய நிறைய என்ன பார்க்கலான்னா பாருங்கள், ஒரு ஓட்டை இருந்துச்சு பாலத்தில், அது வழியாக பார்த்தா தண்ணி போகிறது தெரியுது தானே.
எப்படி ஆடுதுன்னு பார்த்தீங்களா?
ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன இடங்கள் பார்க்கலான்னா, நீங்கள் ஆனைக்கட்டி வந்துட்டிங்கன்னா அங்கே ரெசார்ட்ஸ் இருக்குது, தங்கி ரெஸ்ட் எடுக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அங்கே கூல் கிளைமேட் அனுபவிக்கலாம். ஆனைக்கட்டிலேருந்து 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சுற்றியும் மலைகள், அப்படியே மேகங்கள் வந்து கீழாரி நம்ம மேலேயே பட்டுட்டு போகுது. ரொம்ப சில்லுன்னு இருக்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக ஊட்டியில் இருக்கிற கிளைமேட் 90% இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு தாண்டி கூட நீங்கள் போக தேவையில்லை. இந்த ஃப்ரிட்ஜுக்கிட்டேயே கீழார இறங்குற வழி இருக்குது. அது வழியாக காரையும் கூட கொண்டு போய் இந்த மணல் நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு இந்த தண்ணியில் குளிச்சுட்டு விளையாடிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கூட கிளம்பி வரலாம். பாருங்கள், இந்த மலை மேலே மேகங்கள் பாருங்கள், எப்படி அப்படியே மலை மேலேயே தவழ்ந்துட்டு போகுதுங்க.
ஆக்சுவலாக இதெல்லாமே ஊட்டி மலைகளாமா. இதுதான் ஊட்டிங்கிறாங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி ரொம்ப ரொம்ப பக்கம்னு சொல்கிறாங்க. ஆனால் முள்ளி வழியே போனால் தான் அந்த ஊட்டி போக முடியும். ஆக்சுவலாக அந்த ரோடு வந்து இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்போவுமே க்ளோஸ்டு தானாமா. பாருங்கள், இந்த பாலத்தை திறந்து வச்சவங்களை பற்றி டீட்டெயிலாக எழுதியிருக்கிறாங்க. அதில் இயர் மட்டும்தான் எனக்கு தெரியுது, மீதி எதுவுமே தெரியலைங்க. ஏன்னா எனக்கு மலையாளம் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் பேச வரும், ஆனால் இது எழுத்தெல்லாம் சுத்தமாக தெரியலைங்க. பாருங்கள், பாலத்துக்கு இந்த பக்கம் கீழே வந்து கொஞ்சம் அண்டர் கிரவுண்டு மாதிரி கீழே போகும் ஒரு மண் ரோடு. அது வழியாக நம்ம இறங்குனா கார்லேயும் கூட இங்கே வந்து அப்படியே நம்ம இங்கே நிறுத்திக்கலாம். ஆக்சுவலாக கேர்ள்ஸ் எல்லாம் கூட, அதாவது ஃபேமிலியோட சில கேர்ள்ஸ் எல்லாம் கூட ஒன்றா வந்து கூட இங்கே பிரியாணி வாங்கிட்டு வந்து காரில் வச்சு உட்காந்து இங்கே சாப்பிட்டு ஜாலியாக விளையாடிட்டு போனாங்க. அந்த மாதிரி இது சேஃப்டியான பிளேஸ் தான்.
ம்.
ஆனால் ஈவினிங்க்கு 6 o'clock மேலெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, போலீஸ் வந்து திட்டுவாங்க. ஆக்சுவலாக வந்து பகலில் வந்துடலாம்.
வீட்டுல பச்சை தண்ணி மேடம் சரஸ்வதி,
பகல்லையே இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே ஐஸு மாதிரி இருக்குதுங்க, காலே வைக்க முடியல.
மேடம் சரஸ்வதி இவட நோக்கு.
பாருங்கள், எங்கள் ஃபேமிலி அடித்த கூத்தை பவானி ஆற்றுல செமையாக என்ஜாய் பண்ணாங்க. அதுவும் என் பசங்க பண்ணுற லூட்டிக்கு அளவே இல்லைங்க. நீச்சல் தெரியாதுடா உள்ளே போகாதீங்கன்னா கேட்க மாட்டேங்கிறானுங்களே, பயங்கரமாக ஆடுறானுங்க. பாருங்கள், தண்ணி எப்படி தெளிந்த நீராக இருக்குன்னு. இங்கே கொஞ்சம் ஆழம் குறைவாக இருக்கிறனால இந்த பாலத்துக்கு அடியில் வந்தோம்னா நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பாலத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாவடியூர்லேருந்து ஷார்ட்கட் வருது. அங்கே இறங்கி குளிக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது, படியெல்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆழமாக இருக்குது. நீச்சல் தெரிஞ்சால் அங்கே குளிக்கலாம், நீச்சல் தெரியாதவங்க கூட இந்த பக்கம் குளிக்கலாம்.
ஏய் ஏய் ஏய், ஆழமா போகாத.
இங்கே தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பகுதியை நல்லா பார்த்துட்டு இந்த கூல் கிளைமேட் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ஆனைக்கட்டிக்கே போயிடலாம். ஆனைக்கட்டியில் சுற்றுலா வரவங்க இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.
அது உங்க காமிக்கிறாரு.
ஆக்சுவலாக எங்கள் வீடு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து இங்கே வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 135 ரூபா தாங்க செலவாச்சு. பஸ் பேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஆச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மிக குறைந்த செலவில் ஒரு சுற்றுலா வரணும்னா அது இந்த பகுதிக்கு தாங்க வரணும். இன்னும் இந்த பகுதியில் வந்து சுற்றி பார்க்குற வேறு இடங்கள் பார்த்தீங்கன்னா 2-3 கோயில்கள் இருக்குங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தோட்டம் காடு தான் இருக்குங்க. கூல் கிளைமேட் அனுபவிக்கலாம்.
ம். இருட்டா இருக்கு பாரு, பகல்ல இருட்டா இருக்கு பாரு.
எல்லாம் அலப்பறையும் முடிஞ்சு திரும்பி கிளம்பிட்டுங்க. ஏன்னா 6 o'clock மேலே ஆக போகுது. பார்த்தீங்கன்னா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் பார்த்த மேகங்களெல்லாம் இப்போ காணோம், மழையவே பாதி காணோம். எல்லா மேகங்கள் மூடிருச்சு, மழை வர மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி கிளம்புவோன்ட்டு மறுபடியும் மேலே பாலத்து மேலே ஏறி வரேங்க. திருப்பி நடந்தே வீட்டுக்கு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
இந்த பவானி ஆற்றை விட்டு வரக்கு மனசே வர மாட்டேங்குதுங்க. கோபியாக இருந்து எங்கள் ஊராக இருந்து வச்சுங்க, எங்கள் ஊர்லேங்க கோயிலுக்கு தீர்த்த குடத்துக்கு தண்ணி, அதாவது தீர்த்த குடம் எடுக்கிறதுக்கு இந்த பவானி ஆற்றுக்கு தான் போவாங்க. அங்கே போய் தீர்த்தம் எடுக்கிறதுக்கு கூட அருவருப்பாக இருக்கும். அவ்வளோ அசிங்கம் பண்ணி வச்சுருப்பாங்க ஆற்றை சுற்றி. இங்கேயா கோயிலுக்கு தீர்த்தம் எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு எடுப்போம். இங்கே இருக்கிற ஆற்று தண்ணி பார்த்தா அப்படியே இங்கேயே சாமியே கொண்டு வந்து இறக்கி வச்சு இப்படியே இங்கேயே அபிஷேகம் பண்ணிடலாம். அவ்வளோ சுத்தமாக இருக்குதுங்க. கேரளா கேரளா தாங்க, தமிழ்நாடு தமிழ்நாடு தாங்க. என்னடா தமிழ்நாடை திட்டிகிட்டே இருக்கிறேன்னு நினைக்க வேண்டாங்க. இவங்க வந்து இயற்கையை பாதுகாக்கணும், நீர் வளத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கணுங்கிறதுலலாம் ரொம்ப ரொம்ப விழிப்போடு இருக்கிறாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம மக்கள் பார்த்திங்கன்னா அதுக்கு எந்த இம்பார்ட்டன்ஸும் கொடுக்குறது இல்லைங்க. அங்கேயே எருமாடை குளிப்பாட்டுறது, துவைக்கிறது, டூ டாய்லெட் போகிறது, எவ்ரி திங் பண்ணுறாங்க பவானி ஆற்றுலேயே. திருப்பி அதே ஆற்று தண்ணி எங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி குடிநீர் வழங்கல் வழியாக வருதுங்க வீட்டுக்கு. அதைத்தான் குடிக்கிறோம். அது தெரிஞ்சுட்டே இந்த தப்பெல்லாம் பண்ணுறாங்க. என்ன குளோரின் எல்லாம் போட்டு சுத்தப்படுத்திடுறாங்க, நகராட்சி வந்து க்ளீன் பண்ணிடுது தண்ணியை. ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு அறிவு வேண்டாங்களா? நம்ம குடிக்கிற தண்ணிக்கு வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் கூட அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை. அறிவு இருக்குது, வேணுன்னே பண்ணுறாங்க. அதான் தமிழ்நாட்டு மக்கள். இங்கே கேரளா மக்கள் பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இங்கே என்ன தப்பு பண்ணாலும் உடனே ஃபைன் போட்டுறாங்க கவர்மெண்ட்டு, போலீஸ் உடனே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மரத்தை வெட்டணுன்னா கூட கவர்மெண்ட்டு பர்மிஷன் வாங்கணுமாமா அவங்கவங்க வீட்டில் வளர்த்துற மரத்தையும் கூட. நீங்கள் கோபியில் நான் எங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருப்பேன், கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோபியில் எங்கள் வீட்டுக்கு வெளியே இருந்த மாமரத்தையே வெட்ட சொல்லி எங்கள் ஏரியாவில் இருந்த முக்கியமான விஐபிஸே மிரட்டு மிரட்டு மிரட்டினாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாத்து வீட்டுக்கு வெளியும் ஒரு 50 மரமாவது இருக்குங்க. சூப்பராக இருக்குதுங்க. இயற்கையை பாதுகாக்கிறாங்க.
ஆ
எனக்கு அதாவது தான் பேசாமல் இங்கேயே வந்து செட்டில் ஆகிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஏரியா. பாருங்கள், இப்போ திருப்பி என் குழந்தைய வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். நடந்து வந்துட்டோம் வீட்டு பக்கத்தில். இங்கே புதுமனை புகுவிழாக்கு எல்லாமே தயாராகிடுச்சு. யாகம் பண்ணுறக்கெல்லாம் ஆளுகள்லாம் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இங்கே ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேங்க.
இங்க எப்படி சில்லு
கேரளாவோட இன்டீரியர் பகுதிக்குள்ளே இருக்கிற ஒரு ஏரியாவில் புது வீடு கட்டி அது கிரகப்பிரவேசம் பண்ணுறப்போ அதுக்கு மந்திரம் சொல்கிறதுக்கு யார் வந்தாங்கன்னா சுத்தமான தமிழில் மந்திரம் சொல்கிறவங்க தான் வந்திருந்தாங்க.
எங்காட்டி சிந்தை வளர்ந்தே சீரடியார்க்கு இவர் சாதனை இரண்டு உதவி அகவன் ஏகத்துருவும் அருவம் உருவருவமாகி பருவ வடிவம் பலமாகி இருமலத்தே போகவர்.
ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், தமிழில் தான் மந்திரமெல்லாம் சொன்னாங்க. தமிழ்நாட்டிலையும் கூட சமஸ்கிருத மந்திரம் சொல்கிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தமிழ் மந்திரங்கள். இதாங்க என் குழந்தைய வீடு. இங்கே வீடு மட்டும் அழகாக இல்லைங்க, இங்கே வாழ்கிற கேரள மக்கள் எல்லாருமே அவங்க மனசும் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் அன்பாக பேசுகிறாங்க, பழகுறாங்க.
வாங்கிட்டு இங்கே வா சாமி.
தலை தோட்டு.
இதுதான் வீடு. உள்ளே வந்து என் குழந்தையாவும் என் சகலையும் பார்த்திங்கன்னா யாக பூஜையில் உட்காந்து அமர்ந்து பார்த்திங்கன்னா யாகத்தில் பங்கேற்றுக்கிறாங்க. என்னால் உள்ளே நிற்கவே முடியல, வீடியோ எடுக்கவே முடியல, புகை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
கலகே பழுமாய் உருவாய் விடவோ கொலையை வரப்பிடித்தால் மலகே மலங்கிடு வாகனே சிந்தாவும் செல்வமே விந்தா எந்த விட பெறுவேன் வந்தா கிளிநந்தர போதையன கந்தா முருகா கருணாகரணே.
அதனால் வெளியே ஓடியாந்துட்டேங்க. எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனே ஃபஸ்ட் டைம் போடுறேன். பாருங்கள், பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம் அடுத்து காலையில்.
நீங்கெல்லாம் கிளம்பிட்டீங்க, இங்க ஒருத்தர் இருக்கான்.
நாங்கள் செங்குச்ச வைங்க.
பாருங்க, இது என் தங்கச்சி தான்.
ஓடுங்க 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 ஓடுங்க.
அண்ணா நல்லதா
அருமையா
வைக்கலாமாம்மா?
பாருங்க, இதுதான் என்னோடய குழந்தையா.
எப்படி நீங்க வைக்கிறப்ப கரெக்டா வந்துட்டேன் பார்த்தேன் பார்த்தீங்களா?
இதான் அந்த கற்பூரம் போடுறாங்கல்லங்க, அதே என் ஒய்ஃபு.
இந்நேரம் வரைக்கும் ஏங்கோ ஏங்கோ வராது.
பத்த வைக்கும் போது ஆளை காணோம். இரு.
கரெக்டா வச்சிருக்கனா?
இது பொங்கல் வைக்கிறீங்களா?
கரெக்டா வச்சிருக்கனான்னு பாருங்க.
இப்பதான் வைக்கிறாங்க.
குழந்தைய பொங்க வைக்கிறாங்க.
ஆமா, கரெக்டா இருக்குதான்னு பாருங்க.
என் ஒய்ஃப் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறா.
கரெக்டா இருக்குதா?
வேற பொங்கல் வைக்கிறீங்களா எஸ்பி?
பாருங்க, இது என் தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி, அப்புறம் என் மாப்பிள்ளை பின்னாடி நின்றுட்டுக்கிறான்.
ம் ம் போடுங்க.
துண்டோட இருக்குங்க.
டீ மாதிரி கூப்பிடுறாங்க.
எப்படியும் எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனை சிறப்போடு நடத்திட்டோங்க. இங்கே கேரளா வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்க வீட்டில் 2 நாள் தங்கி இந்த விழாவை சிறப்பிச்சுட்டு, அதேமாதிரி இந்த ஊரோட கிளைமேட்டெல்லாம் அனுபவிச்சுட்டு சந்தோஷமாக சுற்றி
3 டைம் பண்ணோம். இப்படி இப்படி இப்படி.
மூணு டைம் போட்டு ரெண்டு டைம் கை மட்டும்.
பார்த்துட்டு இந்த நாளை வந்து எப்போ மறக்க முடியாது. எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாயிடுச்சு.
ம், சூப்பர்.
டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு கேரளாலேருந்து கிளம்பியாச்சுங்க. ஆக்சுவலாக என் ஒய்ஃபு குழந்தைகள் எல்லாம் அங்கேயே விட்டுட்டு நான் மட்டும் தான் கிளம்புறேன். ஏன்னா அவங்க இன்னொரு நாள் இருந்துட்டு வரேன் நாங்கள். எனக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். 2 நாள் லீவு கிடச்சதே பெருசு. நம்ம ஏன்னா பசங்களோட படிப்பு என்னால் பாதிக்கப்படக்கூடாது. அதனால் திருப்பி பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் கேரளாலேருந்து கிளம்பிட்டேங்க. ஆனைக்கட்டி நோக்கி போயிட்டு இருக்குது பஸ்ஸு. இந்த இயற்கை காட்சியை மறுபடியும் மிஸ் பண்ணுறாங்கன்னு பஸ்ஸில் பார்த்துட்டே வந்தேங்க. இப்போவும் பஸ்ஸில் தமிழ் பாட்டு தாங்க பாடுச்சு. அப்படியே காதுக்கு இனிமையாக இருந்துச்சு. தமிழ் பாட்டை கேட்டுகிட்டே அப்படியே கேரளா பகுதிகளுக்குள்ளே பஸ்ஸில் போகிறது வந்து ஒரு தனி சுகந்தாங்க. இந்த சுகத்துக்காகவே இந்த இடத்துக்கு நீங்கள் சுற்றுலா வரலாங்க. சூப்பராக இருக்குதுங்க இந்த பிளேஸ். அதுவும் தனியாக காரெல்லாம் வந்து அங்கங்கே இறங்கி நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். ஆனால் காட்டுக்குள்ளே இன்டீரியராக போயிடாதீங்க, யானைகள் இருக்கும். திருப்பி ஆனைக்கட்டி வந்து நாங்கள் கோயம்புத்தூர் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோங்க. Subscribe my channel.